சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரை இருக்கக்கூடிய ஒரு காமன் ப்ராப்ளம் என்னென்னா, உடம்புல ரத்தத்தோட அளவு ரொம்ப கம்மியாக இருக்குது. அதாவது ஹெச்பி கம்மியாக இருக்குது, அதோட கண்டிஷன் அனீமியா அப்படின்னு சொல்லுவோம். சிலர் பார்த்தோன்னா அடிக்கடி எனக்கு நோய்கள் வந்துட்டே இருக்குது, இன்ஃபெக்ஷன் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சிலருக்கு என்ன மருந்து எடுத்தாலும் எனக்கு குறைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன குழந்தைங்களுக்கு பார்த்தோன்னா நம்ம படிக்கிறது எதுவும் ஞாபகம் இருக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாமே நம்ம உடம்புல ரத்தம் வந்து கம்மியாக இருக்கிறது. என்னென்ன தொந்தரவுகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, தலை சுற்றி இருந்துக்கிட்டே இருக்கும் சிலருக்கு, தலைவலி அடிக்கடி வரும், உடம்பு வலி அடிக்கடி வரும், உடம்புக்கு டயர்டாக இருக்கும், அடிக்கடி படபடப்பாக இருக்கும். அதாவது எக்ஸசைஸ் பண்ணாலோ மாடிப்படி ஏறினாலோ இல்லை ஃபாஸ்ட்டாக நடந்தாலோ எனக்கு ரொம்ப படபடப்பாக இருக்குது, டயர்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. மூச்சு வாங்குதுன்னு சொல்லுவாங்க. அடிக்கடி வாயில் புண்ணு வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் பார்த்தோன்னா முகம் எல்லாம் பார்த்தோன்னாலே தெரியும் நமக்கு வெள்ளரி போயிட்டு இருக்கும். சிலருக்கு நம்ம சடனாக ஹேர் ஃபால் அதிகமாக இருக்கும். ரத்தம் பெண்களுக்கு பார்த்தோன்னா உடம்புல ரத்தம் கம்மியாக இருக்கும்போது மாதவிடாய் வந்துட்டு மாதம் மாதம் ஒழுங்காக வராது. இதெல்லாமே உடம்புல ஹெச்பி கம்மியாக இருக்கிறனால வரக்கூடிய ஒரு பிரச்சனை. இது ஏன் வருது அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு நம்ம சத்தான சாப்பாடு சாப்பிடாம இருக்கிறனால ஃபஸ்ட்டு. ரெண்டாவது பார்த்தோன்னா உடம்புல அல்சர் இருந்துச்சு அப்படின்னா நம்ம சத்தான சாப்பாடு சாப்பிட்டாலுமே அதுக்கூடிய சத்துக்களை உறிஞ்சி எடுக்கக்கூடிய திறன் வந்துட்டு ரொம்ப கம்மியாக இருக்கும். மூணாவது பார்த்தோன்னா பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கும் உங்களுக்கு. நாலாவது பார்த்தோன்னா பெண்களுக்கு மாதம் மாதம் மாதவிடாய் வரும்போது பிளட் லாஸ் அதிகமாக இருக்கும் சிலருக்கெல்லாம். ஸோ பிளட் லாஸ் அதிகமாக இருக்கிறதுனாலையும் ஹெச்பி வந்துட்டு கம்மியாக இருக்கும். அடுத்தது பார்த்தோன்னா இந்த பூச்சிக்கடி வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் உடம்புல ஹெச்பி கம்மியாக. என்னென்ன உணவுகள் சாப்பிட்டா ஃபாஸ்ட்டாக ஹெச்பி ஏறும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு எள்ளு எள்ளு இருக்குல்ல, எள்ளில் கொஞ்சம் கருப்பட்டி, நீங்கள் எள்ளு பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கருப்பட்டி மிக்ஸ் பண்ணி நீங்கள் காலையில் காலையில் எடுத்துக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு உருண்டை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஹெச்பி ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். எனக்கு கருப்பட்டி வேண்டாம் அப்படின்னு சொல்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, கொஞ்சம் நெய் அல்லது ஹனி எடுத்துக்கலாம். ஹனியோட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஹெச்பி ஃபாஸ்ட்டாக ஆயிரும். ரெண்டாவது பார்த்தோன்னா சுவரொட்டி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இது வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் எடுத்துக்கிட்டாலே போதுமானது. மூணாவது பீட்ரூட்டும் நெல்லிக்காவும் நீங்கள் இல்லை ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஜூஸாக எடுத்துக்கலாம். ஜூஸாக வந்து எடுக்கிறது வந்து வாரத்தில் ரெண்டு நாள் அல்லது மூணு நாள் தான் மேக்ஸிமம் எடுக்கணும், அதுக்கு மேலே எடுக்கக்கூடாது, டெய்லி எடுக்கக்கூடாது. நாலாவது பார்த்தோன்னா டெய்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு உலர் கருப்பு திராட்சை இருக்கு இல்லையா, அது டெய்லி ஒரு கைப்பிடி அளவு எடுத்தீங்கன்னா ஹெச்பி ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஏறும். அஞ்சாவது முருங்கைக்கீரை, ஈஸியாக எல்லாருக்கும் நமக்கு வீட்டில் கிடைக்கக்கூடியது முருங்கைக்கீரை. ஸோ முக்கால் கப்பு அளவு டெய்லி ஒரு கிட்டாலும் ஹெச்பி வந்துட்டு ஃபாஸ்ட்டாக ஏறும். ஸோ இந்த உணவுகளை நம்ம ரெகுலராக எடுக்கும்போது ஹெச்பி ரொம்ப ஃபாஸ்ட்டாக நம்ம உடம்புல ஏறுறது நீங்களே பார்த்துப்பீங்க.